அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. எத்தனை நாள் வீடியோ போடல, பதிவுகள் எதுவும் வெளியிடப்படல. கொஞ்சம் இடங்களுக்கு பயணப்பட வேண்டிய அவசியம் இருந்தது. நிறைய பிரச்சனைகள்ன்றதை சொல்கிறத விட நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அதே விஷயங்களை ரிசர்ச்சில் இன்வால்வ் பண்ணி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அதிகம். இப்போவும் ஒரு இறந்த உயிரை திரும்ப கொண்டு வர்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு அந்த உயிரை பூமியில் பிரவேசம் பண்ணலாம். அது சத்தியமான உண்மை. கொஞ்ச நேரத்துக்கு அப்படி பிரவேசம் பண்ணும்போது அதே உயிரும் வரலாம், இல்லை வேறு ஒரு உயிரும் வரலாம். அப்படி ஒரு முயற்சியை தான் இப்போ நான் எடுக்க போகிறேன். நான் அந்த வீடியோவை விஷுவலாக உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேருக்கு தெரியாதுன்றது எனக்கு தெரில. பட் அந்த இடத்த நான் காட்டுறேன். நீர் படுகை, எரிமேடை. வேறு யாரும் இல்லை, என் தாத்தாவோட எரிமேடை அது. பயிற்சி பண்ணதுக்கப்புறம் அந்த மந்திரத்தையும் அந்த பூஜை விதிகளையும் முதல் முறையாக என் தாத்தாவோட ஆன்மாவை பார்க்கணுன்னு எனக்கு தோணுது. அதனால் இது வேலை செய்யுமா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பேருக்கு இது கொஞ்சம் ஆத்ம திருப்தியை கொடுக்கும் இறந்தவங்களை பார்க்குறதுக்கு. ஆனால் இது பழக்கத்தில் வச்சுக்காதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் இல்லை ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, யாரையாவது பார்க்கணும் அப்படின்னா மட்டும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்கவங்க நிறைய மந்திரங்கள் அப்படி இப்படி எந்திரம் தந்திரம் படையல் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. யாரை எரி ஊட்டினீங்களோ, யாரை புதைச்சிங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு ஓம் நம சிவாய, இதுதான் மூலாதார மந்திரமே. இதுதான். என்ன உருவேற்றணும் அப்படி இப்படின்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. சுடுகாடுக்கு போயிட்டு நம்ம சிவபெருமானுடைய மந்திரம் ஓம் நம சிவாய, இதான் மந்திரமே.
ஏன்னா இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த சுடு மேடையில் அந்த இடத்த சொல்கிறேன், மந்திரத்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்லும் போதே அங்கே இருக்க காளி முதல்ல எழுந்துருவா. என்ன, காளி ஃபஸ்ட்டு எழுந்துருவா. அதுக்கப்புறம் அந்த காளிக்கு உதவி செய்கிற எல்லா துர்தேவைகளும், அப்புறம் காளிக்கு பக்கத்துணையாக இருக்கக்கூடிய சில தேவதைகள், அவங்க தான் முதல்ல எழும்புவாங்க. சுடுகாடுக்கு போயிட்டு நீங்கள் சொல்லும் போது முதல்ல எழும்புறது யாருன்னு பார்த்தீங்கன்னா காளி தான். காளிக்கு பக்கத்துணையாக இருக்கக்கூடிய நற்தெய்வதைகள், அதுக்கப்புறம் துர்தேவதைகள். துர்தேவதைகள் அந்த மந்திரத்தை சொல்லும் போதே உக்ரமாயிடுவாங்க. ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சே போச்சு. யாரா இவன் நம்ம இடத்துக்கு வந்து ஓம் நம சிவாயன்னு சொல்கிறானே என்ன சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அத்தனை தேவதைகளும் உங்களுக்கு பின்னாடி நிற்பாங்க. ஆனால் உங்களால் அதை பார்க்கவே முடியாது, பார்க்கவே முடியாது. ஏன்னா அதுக்கும் தனி படையல்கள், தனி மந்திரங்கள்லாம் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு சொல்கிறேன். மந்திரத்தை சொல்லிவிட்டு ஓம் நம சிவாய 108 மந்திரம் சொல்லிவிட்டு அந்த நபரை எங்கே எரி ஊட்டினாங்களோ இல்லை அந்த நபரை எங்கே புதைச்சாங்களோ அங்கே போயிட்டு அவருக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு உணவு, ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவுன்னு ஒன்று இருக்கும். ஏன்னா அவருக்கு 10 உணவுகள் பிடிக்கும், அதெல்லாம் விட்டுருங்க. அந்த 10 உணவில் ரொம்ப பிடிச்ச உணவுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை அவரோட இடத்துல வச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். ஆனால் நினைவில் என்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அந்த இடத்துலேருந்து உயிரோடு அப்படியே மேலே வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் கற்பனை பண்ணணும், சரிங்களா? கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும், மந்திரத்தையும் சொல்லிகிட்டே இருக்கணும். சொல்லிகிட்டு இருக்கும் போது அந்த நபர் 101% சொல்கிறேன் எழுந்து வருவார். இந்த ஓம் நம சிவாய மந்திரம் சும்மா எல்லாரும் சொல்கிறாங்க, சிவனுக்கு உண்டானிய மந்திரம், சிவனுக்கான மந்திரம் அப்படின்றாங்க. ஆனால் இந்த ஓம் நம சிவாய மந்திரம் எல்லா விஷயத்துக்கும் செயல்படும்ன்றது எனக்கு கடந்த காலத்தில் மட்டும்தான் தெரிய வந்தது. அதை நீங்கள் எந்த நினைவோடு சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செயல்படும். ஒன்றும் இல்லை, சிம்பிள் திங்கு. ஓம் நம சிவாய அப்படின்னா சிவனே உங்களுக்குள்ளே அடக்கிற மாதிரி. சிவனே உங்களுக்குள்ளே அடக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது நடக்காமையாக இருக்கும். ஓம் நம சிவாய அந்த ஒரே ஒரு மந்திரம் அவர் எந்த இடத்துல அடக்கம் பண்ணீங்களோ எரி ஊட்டினீங்களோ அந்த இடத்துல போயிட்டு பண்ணீங்க அப்படின்னா நடக்கும். ஆனால் பயம் இருக்கிறவங்க இதை தயவு செய்து பண்ணாதீங்க. அதுக்கு வேறு பதிவு நான் வெளியிடுறேன். சில பேரால் அந்த துன்பத்தை தாங்கவே முடியாது. இறந்தவங்களோட துன்பத்தை மீட்டு கொண்டு வரவே முடியாது. அது ரொம்ப வலி வேதனையும் ஊட்டிக்கிட்டே இருக்கும்.
அந்த மாதிரி நபர்களுக்கு சொல்கிறேன். மன துணிவு, தைரியம் இருக்கிற நபர்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கண்ணார நீங்கள் அதை பார்க்கலாம். நேரில் வந்து அப்படியே மனுஷ ரூபத்தில் நின்றுமான்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மனுஷ ரூபத்திலாம் நிற்காது, ஆன்மாக்கள் பயப்படும். ஏன்னா சிவன் வலுக்கட்டாயமாக அதை கொண்டு வந்து உங்கள் முன்னாடி நிப்பாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எதுக்கு கூட்டு வராங்க அப்படின்னே அதுக்கு தெரியாது. அது வர்றது பூமிக்கு தான்றது அதுக்கு தெரியும், எதுக்கு கூட்டு வராங்கன்றது தெரியாது. இது ஒரு கட்டு மந்திரம். இது எதை நினச்சி படையல் போட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அது வேலை செய்யும். இந்த ஓம் நம சிவாய மந்திரத்தில் நிறைய சூட்சமம் இருக்குது, சரிங்களா? இதை ஒவ்வொரு விதமாக நம்ம கையாளலாம். ஆனால் ஆன்மாவை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப சிறப்பான மந்திரம் என்ன, 18 அச்சரம் இல்லை அதுக்கு மேலே அச்சரங்கள் இல்லை 2 அச்சரம், இதெல்லாம் தேவையே இல்லை. ஓம் நம சிவாய மந்திரத்தை நான் என்னோடய ரிசர்ச்சில் நான் கற்றுக்கிட்டது. இது கட்டாயமாக செயல்படும். ஆனால் பார்த்து பயந்துடக்கூடாது. பயந்துட்டிங்க அப்படின்னா அடிச்சிடும். எது அடிக்கணும், அந்த வர ஆன்மா அடிக்காது. உங்களுக்கு பின்னாடி இருக்க துர்தேவதைகள், நர்தேவதைகள், அதுக்கப்புறம் அந்த இடத்த சுற்றி இருக்கக்கூடிய கொடூரமான ஆன்மாக்கள், இதெல்லாம் அடிச்சிடும். அடிச்சிருச்சு அப்படின்னா உங்களை பார்க்க வரக்கூடிய உங்களுடைய சொந்தக்காரங்க இல்லை அப்பா அம்மா யாராவது ஏதாவது ஒரு ஆன்மாவால் கூட தடுக்க முடியாது. அப்படி தடுக்கக்கூடிய சூழ்நிலை வரணும் அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி வந்து உங்கள் குலதெய்வம் நிற்கும். குலதெய்வ வழிபாடெல்லாம் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா யாரடா அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அது நேரில் வந்து நின்று அடிக்கும். அத்தனை பேரையும் அடிக்கும். 1000 ஆன்மாக்கள் துர்தேவதைகள் இருந்தாலும் அடித்து நொறுக்கும். அதான் குலதெய்வம். இது கட்டாயமாக செயல்படும் அன்பர்களே. ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கு தைரியம் இருக்கோ, யாருக்கு உண்மையாகவே வேணுமோ அவங்க மட்டும் இதை பயன்படுத்தி பார்த்தா போதும். அதுவும் இல்லாமல் ஜோதிடர்கள், மாந்திரிகர்கள் இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமையும் இருக்கும். ஆனால் இதை பயன்படுத்தி பாருங்கள், கட்டாயமாக வேலை செய்யும். இப்போவும் நான் அதை பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். அதுக்கான பதிவு கட்டாயமாக உங்களுக்கு வெளியிடுறேன். பட் பண்ணுற பூஜை முறைகள் இல்லை அதெல்லாம் வெளியிட முடியாது சில காரணங்களுக்காக. பட் அந்த இடத்த நான் வெளியிடுறேன். நன்றி, நன்றி.